கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே கூட தேவனுடைய சமூகத்துக்கு வருவதற்கு தேவனானவர் கிருபை தந்திருக்கிறார். அதற்காக நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய கரம் நம் அனைவரையும் பாதுகாத்து வருகிறது. அவர் நம் அனைவரையும் பாதுகாப்பது நிமித்தம்தான் நம் அனைவரும் ஜீவனோடும் சுகத்தோடும் பலத்தோடும் இருக்கிறோம். கர்த்தருடைய கரம் எல்லா நேரமும் முன்பும் பின்பும் எல்லா பக்கத்திலும் அவரே நமக்கு ஆறுதலாய் சமாதானத்தை தருகிறவராய் சந்தோஷத்தை தருகிறவராய் கூட இருக்கிற தேவன் என்னாலும் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் நம் அனைவரையும் காப்பாற்றுவார், விருப்பத்தை நிறைவேற்றுவார். கலங்காதபடி தைரியமாயிருங்கள். கர்த்தர் பெரியவர். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை சங்கீதம் நாற்பது வசனம் பனிரெண்டு பதிமூணு. எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, என் அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்தது. நான் நிமிர்ந்து பார்க்க கூடாதிருக்கிறது. அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறது. என் இருதயம் சோர்ந்து போகிறது. கர்த்தாவே, என்னை விடுவித்தருளும். கர்த்தாவே, எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும். இந்த காலை வேளையிலே கூட எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகளும் எண்ணிக்கைக்கு அடையாத பிரச்சனைகளும் போராட்டங்கள் நடுவிலே நீங்கள் இருப்பீர்களானால், அதிலிருந்து மீள முடியாத ஒரு நிலையிலே தவிப்பீர்களானால், தத்தளிப்பீர்களானால், ஐயோ நான் அமிழ்ந்து விடுவேனோ, இந்த எண்ணிக்கைக்கு அடங்காத தீமை நிமித்தம், இந்த பாவத்தின் நிமித்தம், இந்த வியாதியின் நிமித்தம் இந்த வாழ்க்கை கேள்விக்குறியாய் மாறிவிடுமோ என்று சொல்லி வருத்தத்தின் பாதையிலே நீங்கள் கடந்து சென்று கொண்டு இருப்பீர்களானால், உங்களுடைய வருத்தத்தை யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு நிலையிலே தவிப்பீர்களானால், உங்களை நோக்கி தான் தேவனுடைய வார்த்தை வருகிறது. தேவனானவர் உங்களோடு கூட இருக்கிறார். தேவனானவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்கள் எதை நினைத்தும் சோர்ந்து போக தேவையில்லை. என்றால் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை விதமான துன்பங்களும் துயரங்கள் வந்தாலும் அதின் நடுவிலே உதவி செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அதான் உங்களுடைய வாழ்க்கையிலே கூட என்ன தீமையான காரியங்கள் நடந்தாலும் அந்த தீமையிலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் அந்த தீமைகளை நன்மையாக மாற்றி வழிநடத்துவார். அதே போல நீங்கள் அக்கிரமத்தின் பாதையிலே செல்வீர்களானால் அதிலிருந்தும் கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தந்து பரிசுத்தப்படுத்தி அவர் உங்களோடு கூட இருப்பார். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவிப்பது கர்த்தருடைய கரமாய் இருக்கிறது. அதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். அதிகமாய் இருக்கிறது, என் இருதயம் சோர்ந்து போகிறது என்று சொன்னதை போல இருதயம் சோர்ந்து போய் காணப்படுவீர்களானால் கர்த்தர் சொல்கிறார், கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் இந்த காலை வேளையில தேவனானவர் உங்களை விடுதலையாக்கும்படி விடுவிக்கும்படி அவர் உங்களோடு கூட இருக்கிறார். விடுவிக்கிற தேவனாய் மாத்திரமல்ல, கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று சொன்னதை போல இந்த உலகத்திலே உங்களுக்காகவும் எனக்காக உதவி செய்கிற தேவாதி தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் அவரை நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்கிறார். ஆபத்து நேரத்தில் கூப்பிடும் பொழுது உதவி செய்கிறார். தீமைகள் சூழும் பொழுது கூப்பிடும் பொழுது உதவி செய்கிறார். இதே போல பலவிதமான என்ன இக்கட்டி நேரத்திலே அவரை நோக்கி நாம் கூப்பிடுகிறோமோ கூப்பிடுகிற அத்தனை பேருக்கும் உதவி செய்கிற தேவன், சகாயம் பண்ணுகிற தேவன் அவர்தான் சொல்கிறார், நான் உனக்கு உதவி செய்வேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன். எண்ணிக்கை கடங்காத தீமையான காரியங்கள் நிமித்தம் மூழ்கி போய் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாளில் ஒரு விடுதலை தந்து அற்புதமாய் அதிசயமாய் உங்களை அதிலிருந்து காப்பாற்றி உங்களுக்கு சகாயம் பண்ணுவேன், உதவி செய்கிறேன் என்று சொல்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். தாயின் கருவில் உருவாகுவதற்கு முன்னமே அறிந்த தேவன், முன்குறித்த தேவன் உங்களை ஒரு நாளும் ஒருபோதும் எந்த நிலையிலும் அவர் கைவிட மாட்டார். ஏனென்றால் அவர் ஆறுதலின் தேவன், அவர் அன்பான தேவனாய் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய கரம் இம்மட்டும் தாங்கினதைப் போல இன்னும் வருகிற நாட்களில் உங்களோடு கூட இருக்கும். அவருடைய சகாயம், அவருடைய உதவி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. இந்த காலை வேளையில கூட எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள். எண்ணிக்கை கடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, அக்கிரமங்கள் கடந்து வருகிறது, எல்லாம் என் தலைக்கு மேலாக இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் சோர்ந்து போய் காணப்படுவீர்களானால் உங்கள் சோர்வுகளை மாற்றுவதற்கு கர்த்தரானவர் உங்கள் அருகிலே இருக்கிறார். அவர் உங்களுடைய அருகிலே இருக்கும் பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலையை தந்து அவர் உங்களுக்கு உதவி செய்து உங்களை காப்பாற்றி நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிறவருடைய கரம் உங்களுக்கு துணையாக இருக்கும். அதனால் எதை நினைத்தும் கலங்காதபடி தேவனை நோக்கி இந்த நாளிலே தேவனே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது காப்பாற்றுகிற தேவன், விடுவிக்கிற தேவன், சகாயம் பண்ணுகிற தேவன் அவர் உங்களை இம்மட்டும் கைவிடாத எபினேசர் இன்னும் வருகிற நாட்களையும் கைவிடாதபடி அவரே உங்களுக்கு ஆறுதலாக இருந்து காப்பாற்றுவார். எதை குறித்தும் கலங்காதபடி வியாதிகள், துன்பங்கள், துயரங்கள், பொருளாதாரத்தில் நினைத்து எதை நினைத்தும் கவலைப்படாதபடி இருங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். இம்மட்டும் காத்த எபினேசர் இன்னும் வருகிற நாட்களிலும் கர்த்தருடைய கரம் உங்களுக்கு துணையாக இருக்கும். ஆமேன். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.